தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் மற்றும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோரின் ஆணைக்கிணங்க பொதுமக்களின் தாகத்தை தீர்க்கும் நோக்கில் திமுக சார்பில் மாதவரம் வடக்கு பகுதியில் தண்ணீர் பந்தல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை வடகிழக்கு மாவட்டம் மாதவரம் வடக்கு பகுதியில் உள்ள மாத்தூர், கொசப்பூர் மற்றும் வடபெரும்பாக்கம் ஆகிய 3 இடங்களில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாதவரம் வடக்கு பகுதி செயலாளர் வழக்கறிஞர் புழல் எம் நாராயணன் தலைமையிலும் 19வது வட்ட கழக செயலாளர் தாமரை செல்வன், 17வது வட்ட கழக செயலாளர் கே கருணாகரன், வடக்கு பதிவு இளைஞரணி அமைப்பாளர் விஜயானந்த் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் RD Madankumar மற்றும் துணை அமைப்பாளர்கள் கலந்து கொண்டு தண்ணீர் பந்தலை திறந்து வைத்தனர். பொதுமக்களுக்கு குளிர்ந்த தண்ணீர், மோர், இளநீர், ரஸ்னா, ரோஸ் மில்க், வெள்ளரிக்காய், தர்பூசணி ஆகியவை வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் வட்ட நிர்வாகிகள் நிர்மல்குமார், உதயகுமார், ஆர் பாபு, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் சீனிவாசன், கேபிள் கணேசன், பகுதி இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் அஜய், தென்னவன், ராஜேஷ், கண்ணன், டோம்னிக் பிரான்சிஸ், தேவராஜ், யுவராஜ், சிவபிரகாஷ், சாந்தகுமார் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.